வணக்கம், இது உங்க Tamil Trends. கலிபோர்னியாவில் நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை, மிரண்டு போன கலிபோர்னியா மக்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டதால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். உலகின் வல்லரசு நாடுகளில் ஒன்றான அமெரிக்காவில் ஐம்பது மாநிலங்கள் உள்ளது. இதில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாக கலிபோர்னியா திகழ்கிறது. இப்படியான நிலையில் வடக்கு கலிபோர்னியாவில் உள்ள கடற்கரை பகுதியில் உள்ள ஃப்ரெண்ட்லி நகரில் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் வடக்கு கலிபோர்னியா முழுமையும் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வடக்கு கலிபோர்னியா மற்றும் தெற்கு ஓரிகான் ஆகிய இரு மாகாணங்களிலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்கரையோரங்களில் இருக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அடுத்த சில மணி நேரத்தில் சுனாமி எச்சரிக்கை வாபஸ் பெறப்பட்டதால் மக்கள் நிம்மதியடைந்தனர். சான் பிரான்சிஸ்கோவிற்கு வடக்கே நானூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஹம்போல்ட் கவுண்டியில் உள்ள சிறிய நகரமான ஃபெர்ன்டேல் நகருக்கு மிக அருகில் நிலநடுக்கத்தின் மையம் தாக்கியது என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்புகளோ அல்லது பெரிய அளவிலான சேதமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ரிக்டர் அளவில் ஏழாக பதிவான ஒன்பதாவது நிலநடுக்கம் இதுவாகும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. சில இடங்களில் மட்டும் வீடுகள் சிறிய அளவிலான சேதத்தை சந்தித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஹம்போல்ட் கவுண்டியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மின்சாரம் இன்றி தவிப்பதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை பத்து நாற்பத்தி நான்கு மணிக்கு இந்த நிலநடுக்கமானது ஏற்பட்டுள்ளது. ஆனால் சில நிமிடங்கள் நீடித்தாலும் நிலநடுக்கத்தின் தாக்கம் மக்களை பீதியடைய செய்துள்ளது. பலரும் போரின் நடுவே நின்றது போன்ற அச்ச உணர்வு உண்டானதாக தெரிவித்துள்ளனர். மேலும் வீடுகள், கட்டிடங்கள் குலுங்கிய நிலையில் அவற்றின் தாக்கம் நீங்கவே சில நிமிடங்கள் ஆனது எனவும் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கலிபோர்னியாவில் நிலைமை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலநடுக்கத்தின் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி உலக தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.